செய்ய ஆரம்பிக்கலாமா? கழிவு நீக்க முத்திரை. பிரியா ஸ்ரீகாந்த் மேம், என்ன முத்திரை செய்றீங்க? இல்லை அன்மியூட் பண்ண வேணாம், உங்க கைகளை ஜஸ்ட் காமிங்க. என்ன முத்திரை நீங்க செய்துட்டு இருக்கிறது? என்ன முத்திரை? ஓகே, சின் முத்திரை. அப்போ வந்து உங்களால கழிவு நீக்க முத்திரை செய்ய முடியல, மண் முத்திரை செய்ய முடியல, சூரிய முத்திரை செய்ய முடியலன்றதுனால நீங்க சின் முத்திரை செய்துட்டு இருக்கீங்க. ஓகே, கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க மேம். பிரியா ஸ்ரீகாந்த் மேம் அன்மியூட் கொடுங்க.
மேம் கேக்குதுங்களா நான் பேசுறது?
கேக்குது மேம். பிரியா மேம் சொல்லுங்க.
மேம் எனக்கு வந்து அடினோமயோசிஸ் ப்ராப்ளம் இருக்கு.
ஓகே
இப்ப அதனாலதான் நான் மண் முத்திரை பண்ணல. கரெக்டாங்க மேம் நான் பண்றது?
ஓகே மேம், தாராளமா சின் முத்திரை செய்யலாம். அடினோமயோசிஸ் இருக்கு அப்படின்னா நீங்க சின் முத்திரை செய்யலாம். ஜெயபால் தங்கசாமி சார், என்ன முத்திரை பண்றீங்க சார்? ஜெயபால் சார், கைகள்ல உங்க பொசிஷன், முத்திரை பொசிஷன் காமிங்க. கழிவு நீக்கம், கழிவு நீக்கத்துக்குள்ள ஏதாவது சிம்டம் தெரிய ஆரம்பிக்குதா ஜெயபால் சார்?
வாயில உமிழ்நீர் நல்லா சுரக்கும் மேடம். எனக்கு பாடி வந்து ஹீட்டா இருக்கும். சில நேரத்துல நாக்கு மேல்வாயோட ஒட்டிக்கும். இப்ப அந்த பிரச்சனை இல்லை.
ம், ஓகே,
உமிழ்நீர் சுரக்கிறதுனால அந்த பிரச்சனை இல்லை.
இல்ல ஓகே. அந்த உமிழ்நீர் சுரக்கிறத முடிஞ்ச அளவு ஸ்பிட் பண்ணிடுறீங்களா, துப்பிடுறீங்களா?
துப்பிடுறேன் மேடம்.
Okay okay. பசி உணர்வுல ஏதாவது மாற்றம் இருக்கா?
பசி உணர்வுல ஒன்றும் சேஞ்சஸ் இல்லைங்க, நார்மலா இருக்கு.
சேஞ்சஸ் இல்லை. ஓகே, உமிழ்நீர் சுரப்பு மட்டும் இருக்கு, வேற எந்த தொந்தரவும் இல்லை.
இல்லை இல்லை.
சரி சார், சரி சார், அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
Thank you madam.
நம்ம உடம்புல கழிவு எத்தனை லேயர்ல எப்படி எப்படி படிப்படியா ஸ்டோர் ஆகும் அப்படின்னா, நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு, நீங்க ஒரு உணவு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது 7 படியா நம்ம உடம்புல 7 ஸ்டெப்ஸ்ல போய் ஒரு ஒரு கோர் ஒண்ணுக்கு ஒண்ணு அடுத்து அடுத்து உள்ள உள்ள 7 நிலைகள்ல உடம்புல உள்ள போய் சேருது. அந்த 7 நிலைகளை என்னன்னு சொல்றாங்கன்னா 7 தாதுக்கள் அல்லது சப்த தாதுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, மூளை. 7 படி, 7 ஸ்டெப்ஸ். சாரம் அப்படின்னா என்னன்னா, நீங்க ஒரு உணவு எடுத்துக்கிறீங்க, உணவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது அப்சர்வ் ஆகி அப்போதைக்கு உடனே ஒரு எனர்ஜி கொடுக்குது இல்லையா? சாப்பிட்டு முடிச்ச உடனே ஒரு 10 நிமிஷம், ஒரு அரை மணி நேரத்துல டக்குன்னு அப்பா அப்படின்னு ஒரு எனர்ஜி வருது இல்லையா? அதுதான் சாரம். அதாவது அப்படியே நம்ம சாப்பிட்ற உணவு அப்படியே குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகி நம்ம உடலுக்கு வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடியது சாரம். இந்த சாரம் என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்து செந்நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாரம் எல்லாம் கன்சாலிடேட் ஆகி எதுக்கு போகுது அப்படின்னா பிளட் அப்படின்ற லெவலுக்கு போகுது. இது எல்லாம் கன்சாலிடேட் ஆகி இது எல்லாம் சேர்ந்து செந்நீர்னு சொல்லக்கூடிய ரத்தத்தை தாண்டி ஊன் அப்படின்ற நம்மளுடைய மசில் இருக்கு இல்லையா, நம்மளுடைய தசைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அது எல்லாம் மொத்தமா சேர்ந்து ஊனா மாறுது.
அந்த ஊன் எல்லாம், ஊன்ல போய் இருக்கக்கூடியது எல்லாம், அது எல்லாம் சேர்ந்து அடுத்து கொழுப்பு அப்படின்ற ஃபேட் காம்பனண்ட்க்கு போகுது. சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு. கொழுப்புக்கு அடுத்து எங்க போகுது அப்படின்னா எலும்புக்கு போகுது. எலும்புக்கு அடுத்து எதை போய் ரீச் ஆகுதுன்னா எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய மஜ்ஜைய ரீச் ஆகுது. சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை. அந்த மஜ்ஜைக்கு போன பிறகு கடைசியாக நம்மளுடைய சுக்கில சுரோனித விந்து சக்தியாக சென்று சேர்கிறது. இதுதான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு நம்ம உடல்ல டிராவல் பண்ணக்கூடிய பாதை. அப்ப இந்த 7 படிநிலையா டிராவல் பண்ணி போகுது. இப்ப நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய தேவையில்லாதது, இப்போ ஒரு டானிக் எடுக்கிறோம், அது உடம்புக்கு தேவையே இல்லாத ஏதோ ஒரு டானிக் உள்ள போகுது. ஏதோ ஒரு உணவு எடுக்கிறோம், ஏதாவது ஒரு கெமிக்கல் அதுல மிக்ஸ் ஆயிருக்கு, ஏதோ ஒரு விஷயம் உடலுக்கு தேவையில்லாததும் இந்த 7 படிநிலை வழியா தான் உள்ள போகும். சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை. இப்ப எந்தெந்த படிநிலைக்கு போகுதோ அதை பொறுத்து நமக்கு உடல்ல நோய்கள் காண்பிக்கும். இப்ப சாரம் அப்படின்னா உடம்போட அந்த குளுக்கோஸ் பார்ட் வர அந்த கழிவுகள் போயிருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க சாப்பிட்ற உணவுல ஒரு தேவையில்லாத ஏதோ ஒரு பொருள் இருக்கு, ஏதோ ஒரு டாக்ஸின் இருக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு நச்சு பொருள் இருக்கு அப்படின்னா, குளுக்கோஸ்ன்ற சாரம் லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னா லேசா ஒரு குமட்டலோ வாந்தியோ ஒரு சென்சேஷன், ஒரு உணர்வு ஏற்படலாம். அந்த உணவு ஒத்துக்கல அப்படின்றதுக்கு ஏதாவது அந்த உணவு மேல ஒரு வெறுப்போ, அந்த உணவை பார்த்தா ஒரு குமட்டலோ, அல்லது உணவு எடுத்த பிறகு குமட்டலோ, இப்படி ஒரு உணர்வு ஏற்படலாம். அடுத்து செந்நீர் அப்படின்ற பிளட் அளவுக்கு அந்த உடலில் உள்ள கழிவுகள் பிளட் அளவுக்கு போய் கலந்துருச்சு அப்படின்னா லேசா ஸ்கின்ல ஏதாவது ஒரு ரேஷஸ், தோல்ல ஏதாவது அரிப்பு, ஊறல், இந்த மாதிரி தொந்தரவு ஏற்படலாம். அடுத்து ஊன்னு சொல்லக்கூடிய மசில் வர வந்துருச்சு அப்படின்னா அதுலதான் தசை கட்டிகள், ஃபைப்ராய்டு. ஃபைப்ராய்டு எப்படி திடீர்னு வருது? நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுல உள்ள தேவையில்லாத கழிவுகளோட பல வருட தேக்கம் என்ன பண்ணுது? இந்த தசை கட்டிகளை உருவாக்குது. அது அடினோமயோசிஸா இருக்கலாம், ஃபைப்ராய்டா இருக்கலாம். உடலில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான தசை கட்டிகள், கட்டி கழலை உருவாகுது இல்லையா, அது எல்லாமே என்ன ஸ்டேஜுக்கு வந்துருது? ஊன் அப்படின்ற நிலைக்கு வந்துருது. அடுத்து கொழுப்பு அப்படின்ற நிலைக்கு வரும் பொழுது, அந்த கழிவுகள் கொழுப்பு அப்படின்ற நிலைக்கு வரும் பொழுது ரொம்ப சிவியரான ஸ்கின் டிசார்டர்ஸ், சொரியாசிஸ் மாதிரி, அதாவது சாதாரண தோல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு போறது கிடையாது. இது வந்து ரொம்ப ரொம்ப அதிக நாள் இருக்கக்கூடியது. கொழுப்பு கட்டிகள், திரும்ப உடம்புல ஏற்படக்கூடிய கட்டி கலவைகள், கொழுப்பு கட்டி, இது எல்லாமே சாரம் தாண்டி, செந்நீர் தாண்டி, ஊன் தாண்டி கொழுப்பு லெவல் வர வந்துருச்சு அப்படின்னா, அடுத்து எலும்பு வர வந்துருச்சு அப்படின்னா நம்ம பார்க்குற உடல்ல வரக்கூடிய கொப்புளங்களோடு வரக்கூடிய பிரச்சனை, நம்ம வைரல் டிசார்டர்னு சொல்லிட்டு அம்மையாகட்டும், தோல்ல வர கொப்புளங்களாகட்டும், விடாத வைரல் ஃபீவர் காய்ச்சல் ஆகட்டும், இது எல்லாமே எங்க வர வரும்னா என்பு சுரம்னு ஒரு காய்ச்சலே இருக்கு. இது எலும்பு வரை அந்த கழிவுகள் வந்துருச்சு அப்படின்னா வரக்கூடியது. அடுத்து மஜ்ஜைக்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த ரேர் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு பிளட்ல வரக்கூடிய கேன்சர்ல தொடங்கி பிளட்ல வரக்கூடிய WBC கூடுறது, குறையிறது, RBC குறைவா இருக்குது, ரொம்ப நார்மல் கவுண்டை விட அதிகமா இருக்குது, இப்படியாக எலும்பு வர வந்துருச்சு அப்படின்னா கேன்சர் மட்டும் இல்ல, அதோட சேர்ந்த பல்வேறு வகைப்பட்ட நோய்கள். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மஜ்ஜை வர, மஜ்ஜை தாண்டி எலும்பு தாண்டி அந்த சுக்கில சுரோனிதம் வந்து சேர்ந்து விட்டது அப்படின்னா அது ஒரு ஜெனட்டிக் டிசார்டரா அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடந்துரும். இப்ப தாய் தந்தைக்கு இருக்கக்கூடியது அப்படியே அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த எந்த கான்சியஸ்னஸும் இல்லாதவங்க சாதாரணமா சொல்றதை பார்த்திருக்கேன். என்னப்பா இதை செய்யறீங்க, அதை செய்யாதுன்றீங்க, இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, ஏதோ ஒன்றை சாப்பிட்டுட்டு ஏதோ ஒண்ணு பண்ணுவோம். அப்படி அல்ல. இந்த ஜென்ரேஷனுக்கு இருக்கக்கூடியது நீங்க வந்து உங்களுடைய உடல்ல உள்ள கழிவை வந்து எந்த கோர் வரை கொண்டு போறீங்களோ அது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து என்ன பண்ணப்படும், கடத்தப்படும். நாம அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பாட்டுக்கு தனியா ஒரு ஆள் நம்ம சாப்பிட்டோம், எதையாவது ஒண்ணு பண்றோம், நம்ம பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிடையாது. கழிவு நீக்கம் வேர்ல்டு health ஆர்கனைசேஷன்ல ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இந்த கழிவுகள் உடம்பை விட்டு நீங்காததுனாலதான் சின்னதா கட்டி கழலையில ஆரம்பிச்சு கேன்சர் வர பெரிய பெரிய நோய்களும் பிரச்சனைகளும் வருது. அப்ப நம்ம உடம்புல கழிவு நீக்கம் அப்படின்ற ப்ராசஸ நம்ம சரியா நடக்குது, கழிவு நீக்கம்ன்ற ப்ராசஸ நம்ம சரியா நம்ம இருக்கு அப்படின்னா பல்வேறு விதமான நோய்கள் வராமலே தடுக்க முடியும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் ஒரு 7 உடற்கட்டுகள்ல ஸ்டோர் ஆகுது, 7 ஸ்டெப்ல ஸ்டோர் ஆகுது. எந்தெந்த ஸ்டெப்ல ஸ்டோர் ஆகுதோ அதை பொறுத்து உடம்புல வந்து ஒவ்வொரு விதமான நோய்கள் வருது, வெளிப்படுத்துது உடம்பு. அந்த கழிவுகளை நீக்கிறதுக்கு ட்ரை பண்ணி தான் இதெல்லாம் வெளிப்படுத்துது. நாம என்ன பண்ணுவோம்னா திருப்ப நம்மளுடைய மருத்துவ முறை, நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவ முறைகள், நம்மளுடைய சித்த மருத்துவம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு தோல் நோய் அப்படின்னா அதற்கு கொடுக்கக்கூடிய மருந்து எப்படியாக இருக்கும் அப்படின்னா கம்ப்ளீட்டா அந்த கோர்ல இருந்து கழிவுகளை வெளியேற்றி அந்த தோல் நோயை சரி பண்ணக்கூடிய மருந்தாக இருக்கும். அப்போ உடம்பு வந்து ஏதோ ஒண்ணு இண்டிகேட் பண்ணுது, இந்த ஒரு கழிவு இருக்கு என்னை வெளியேத்து அப்படின்றத ஏதோ ஒரு விதத்துல குறியீடாக காமிக்கிறது. அப்ப அந்த குறியீட்டை என்ன பண்றோம்? அது வந்து ஒரு சிக்னல் காமிக்குது, ரெட் சிக்னல் காமிக்குது. இந்த பக்கம் போகாத டேஞ்சர்னு சொல்லி ரெட் சிக்னல் காமிக்குது. நம்ம என்ன பண்றோம்? நல்ல ரெட் சிக்னலை பெரிய ஒரு போர்வை வச்சு போர்த்திட்டு நம்ம எப்படி பழையபடி இருந்தோமோ அதேபடியே நம்மளுடைய டிராவலை வந்து தொடர்றோம். அதுதான் பல்வேறு விதமான நோய்களை வந்து ரொம்ப சிவியாரிட்டிக்கு கொண்டு போறதுக்கு காரணமா இருக்கு. அப்ப நம்ம கழிவு நீக்கம்ன்ற ப்ராசஸை நம்ம ரெகுலரா நம்ம வாழ்க்கையில நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா முக்கால்வாசி நோய்கள் கிடையாது. ஏன் ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்தக்கூடிய அந்த ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் வர தடுக்க முடியும் கழிவு நீக்க முத்திரை மூலமாக. இதோட நம்ம நிறைவு பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி.